Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடப்பு நிகழ்வுகள், அதில் மார்ச் மாதம் இந்த மாதத்துக்கு உண்டான Current Affairs வந்து பார்ட் ஒன் வீடியோவாக பார்க்கலாம். ஓகே, அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் பிரிக்ஸ் அமைப்பிற்கான தலைமையை வகிக்கும் நாடு எது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் பிரிக்ஸ் அமைப்பிற்கான தலைமை வகிக்கும் நாடு இந்தியா. ஸோ பிரிக்ஸ்னா என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பிரிக்ஸ்ன்றது ஒரு அஞ்சு கண்ட்ரியோட அக்ரானிமை தான் பிரிக்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. So B for Brazil, R for Russia, I for India, C for China and S for South Africa. So இதுதான் பிரிக்ஸ் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். சமீபத்தில் நிதியியல் நடவடிக்கை பணிக்குழுவின் சாம்பல் நிற பட்டியலில் எந்த நாடு சேர்க்கப்பட்டது? ஆன்சர் வந்து பாகிஸ்தான். அந்த நிதியியல் நடவடிக்கை பணிக்குழு இருக்குல்ல, அதை வந்து இங்கிலீஷில் வந்து ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ், ஷார்ட்டாக வந்து எஃப்ஏடிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதில் சாம்பல் நிற பட்டியலில் எந்த நாடு சேர்க்கப்பட்டது அப்படின்னா பாகிஸ்தான். ஸோ இந்த F A T F financial action task force இருக்குல்ல, இதில் வந்து ரெண்டு லிஸ்ட் இருக்கும். ஒன்று வந்து கிரே லிஸ்ட்டு, இன்னொன்று வந்து பிளாக் லிஸ்ட்டு. உங்களுக்கு கொஸ்டினில் வந்து கிரே லிஸ்ட்டில் தான் கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்தது தேர்ட் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா, ஐக்கிய நாடுகள் சபையினால் ஆதரவளிக்கப்பட்ட கோவாக்ஸ் முன்முயற்சியின் மூலம் பெறப்பட்ட தடுப்பூசிகளை பெற்ற உலகின் முதல் நாடு எது? அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினால் ஆதரவளிக்கப்பட்ட கோவாக்ஸ் முன்முயற்சியின் மூலம் பெறப்பட்ட தடுப்பூசிகளை பெற்ற உலகின் முதல் நாடு எது? இதோட ஆன்சர் வந்து கானா. அடுத்த ஃபோர்த்து கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா, விஜயநகர மன்னனா மன்னரான கிருஷ்ணதேவராயர் பின்வரும் எந்த வம்சத்தை சேர்ந்தவர்? விஜயநகர மன்னரான கிருஷ்ணதேவராயர் பின்வரும் எந்த வம்சத்தை சேர்ந்தவர் அப்படின்னா துளுவா வம்சத்தை சேர்ந்தவர். அடுத்த ஃபிஃப்த் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சென்னை திறன்மிகு அட்டையானது, அதாவது நம்ம சென்னை ஸ்மார்ட் கார்டுன்னு சொல்கிறோம்ல, அதுதான் பின்வரும் எந்த வங்கியால் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னா ஐசிஐசிஐ பேங்க். அடுத்த சிக்ஸ்த் கொஸ்டின், பின்வரும் யாரது நினைவாக தேசிய அறிவியல் தினமானது அனுசரிக்கப்படுகிறது? யாரது நினைவாக தேசிய அறிவியல் தினமானது அனுசரிக்கப்படுகின்றது அப்படின்னா வெங்கடராமன், சர் சி வி ராமன் சொல்கிறோம்ல, ஸோ அவர் தான் சர் சந்திரசேகர வெங்கடராமன் அவரோட ஃபுல் நேம். ஸோ எந்த டேட்டில் வந்து இந்த நேஷ்னல் சயின்ஸ் டே கொண்டாடுறாங்க அப்படின்னா பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட்டு. ஸோ அதுவும் உங்களுக்கு கொஸ்டினாக கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்த செவன்த் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா, பின்வரும் எந்த டெஸ்ட் கிரிக்கெட் பந்து வீச்சாளர் நானூறு டெஸ்ட் விக்கெட்டுகளை இதுவரை எடுக்கவில்லை? எந்த டெஸ்ட் கிரிக்கெட் பந்து வீச்சாளர் நானூறு டெஸ்ட் விக்கெட்டுகளை இதுவரை எடுக்கவில்லை? யார் அப்படின்னா இஷாந்த் சர்மா. ஓகே, அடுத்த எயித்து கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா, சமீபத்தில் பின்வரும் எந்த நகரில் கால்நடை மற்றும் விலங்கு அறிவியலில் ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட ஆராய்ச்சி நிறுவனமானது திறந்து வைக்கப்பட்டது? கால்நடை மற்றும் விலங்கு அறிவியலில் ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட ஆராய்ச்சி நிறுவனம் எங்க திறந்து வச்சிருக்காங்க அப்படின்னா சேலம்.
அடுத்த நைன்த் கொஸ்டின், இ தாகில் தளமானது பின்வரும் எதற்காக பயன்படுத்தப்படும்? ஸோ இ தாகில்ன்றது என்ன அப்படின்னா நுகர்வோர்களின் குறை தீர்த்தல். ஓகே, அதுக்காக தான் அந்த இ தாகில்ன்றதை வந்து யூஸ் பண்ணுறாங்க அந்த போர்ட்டலை. ஓகே, அடுத்ததான் டென்த் கொஸ்டின், பின்வரும் எந்த நாடு தனிமைத்துவத்திற்காக ஒரு அமைச்சரை தனது அமைச்சரவையில் சேர்த்துள்ளது? இதோட ஆன்சர் வந்து ஜப்பான். அடுத்த லெவன்த் கொஸ்டின், சுகம்ய பாரத் என்ற செயலியானது பின்வரும் யாரது பயன்பெற்று பயன்பாட்டிற்காக நிறுவப்பட்டுள்ளது? மாற்றுத்திறனாளிகள். ஸோ சுகம்ய பாரத் என் அந்த ஆப் வந்து யாரோட யூசேஜுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்காக அந்த ஆப்பை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது தொடங்கப்பட்ட வருடம் எப்போ அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து அந்த ஆப்பை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை தொடங்கி வச்சவர் யார் அப்படின்னா நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் அதை தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த சுகம்ய பாரத் வந்து யாருக்கு யூஸ் பண்ணுறாங்க, அது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, அது யார் தொடங்கி வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடுங்க. அடுத்ததான் டுவெல்த் கொஸ்டின், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான சுற்றுச்சூழலின் நிலை குறித்த அறிக்கையானது பின்வரும் எந்த அமைப்பால் வெளியிடப்பட்டுள்ளது? இதோட ஆன்சர் வந்து அறிவியல் மற்றும் சுற்றுச்சூழல் மையம். அடுத்த தேர்ட்டீன்த் கொஸ்டின், இந்திய அமெ இந்திய அமெரிக்கரான சுவாதி மோகன் பின்வரும் எதிர் எதனுடன் தொடர்புடையவர் ஆவார்? இந்திய அமெ அமெரிக்கரான சுவாதி மோகன் பின்வரும் எதனுடன் தொடர்புடையவர் ஆவார்? நாசா. அடுத்த ஃபோர்டீன்த் கொஸ்டின், விழுப்புரத்தில் உள்ள டாக்டர் ஜே ஜெயலலிதா பல்கலைக்கழகமானது பின்வரும் எதனை இரண்டாக பிரித்ததன் மூலம் நிறுவப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து திருவள்ளுவர் பல்கலைக்கழகம். ஸோ அந்த திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தை ரெண்டாக பிரிச்சது பிரிச்சதுனால தான் டாக்டர் ஜே ஜெயலலிதா பல்கலைக்கழகம் வந்து வந்திருக்கு. அடுத்ததாக ஃபிஃப்டீன்த் கொஸ்டின், வாய்ப்பு குறியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்ற குறியீடானது பின்வரும் எந்த நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டுள்ளது? ஸோ இதோட ஆன்சர் வந்து லிங்க்டின். அடுத்ததாக சிக்ஸ்டீன்த் கொஸ்டின், செராவிக் என்ற உலகளாவிய எரிசக்தி மற்றும் சுற்றுச்சூழல் தலைமைத்துவ விருது பின்வரும் யாருக்கு வழங்கப்பட உள்ளது? இதோட ஆன்சர் வந்து நரேந்திர மோடி. ஸோ இதில் உங்களுக்கு செராவிக் அப்படின்ற அப்ரிவேஷன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ செராவிக்னா Cambridge Energy Research Associates Week, இதை தான் செராவிக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதில் இருக்கிற எரிசக்தி மற்றும் சுற்றுச்சூழல் தலைமைத்துவ விருதை வந்து நரேந்திர மோடி வந்து வாங்கியிருக்காப்புல. அடுத்ததான் செவன்டீன்த் கொஸ்டின், இந்தியாவின் முதலாவது டிஜிட்டல் பல்கலைக்கழகமானது சமீபத்தில் எங்கு நிறுவப்பட்டது? எங்கே அப்படின்னா கேரளாவில் இருக்கிற திருவனந்தபுரம். அடுத்ததாக எயிட்டீன்த் கொஸ்டின், இன் இந்தியாவில் எழுபத்தைந்து சதவீத மலர் உற்பத்தியை பின்வரும் எந்த மாநிலம் கொண்டுள்ளது? இந்தியாவில் எழுபத்தைந்து சதவீத மலர் உற்பத்தியை பின்வரும் எந்த மாநிலம் கொண்டுள்ளது? இதோட ஆன்சர் வந்து கர்நாடகா. அடுத்ததான் நைன்டீன்த் கொஸ்டின், சமீபத்தில் கேலோ இந்தியா தேசிய குளிர்கால விளையாட்டுப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்பதின் இரண்டாம் பதிப்பானது பின்வரும் எந்த மாநிலத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது? ஆன்சர் வந்து ஜம்மு காஷ்மீர்.
அடுத்ததான் டுவெண்ட்டி கொஸ்டின், அமேசி அமேசானியா ஒன் என்பது பின்வரும் எந்த நாட்டின் செயற்கைக்கோள் ஆகும்? அமேசானியா ஒன் என்பது பின்வரும் எந்த நாட்டின் செயற்கைக்கோள் ஆகும்? இதோட ஆன்சர் வந்து பிரேசில். அடுத்த டுவெண்ட்டி ஃபஸ்ட் கொஸ்டின், இந்திய போட்டி ஆணை இந்திய போட்டி ஆணையத்தின் பிராந்திய அலுவலகமானது தெற்கு சமீபத்தில் பின்வரும் எந்த நகரில் திறக்கப்பட்டுள்ளது? இந்திய போட்டி ஆணையத்தின் பிராந்திய அலுவலகம், பிராந்திய அலுவலகம்னா ரீஜினல் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதில் சவுத்து சமீபத்தில் பின்வரும் எந்த நகரில் திறக்கப்பட்டுள்ளது அப்படின்னா இதோட ஆன்சர் வந்து சென்னை. அடுத்ததான் twenty second question, Jan Aushadhi Diwas என் பின்வரும் எதனுடன் தொடர்புடையது? இதோட ஆன்சர் வந்து ஏழைகளுக்கு மலிவான விலையில் மருந்துகளை வழங்குதல். அடுத்த டுவெண்ட்டி தேர்ட் கொஸ்டின், பின்வரும் எந்த நகரில் நாட்டின் முதலாவது கடலுக்கடியிலான சாலை ரீதியான சுரங்கப்பாதை கட்டப்பட உள்ளது? பின்வரும் எந்த நகரில் நாட்டின் முதலாவது கடலுக்கடியிலான சாலை ரீதியிலான சுரங்கப்பாதை கட்டப்பட உள்ளது? இதோட ஆன்சர் வந்து மும்பை. அடுத்ததான் twenty fourth question, Vijay Sampla என்பவர் சமீபத்தில் பின்வரும் எந்த அமைப்பின் தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்? விஜய் சம்ப்லா என்பவர் சமீபத்தில் பின்வரும் எந்த அமைப்பின் தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்? எந்த அமைப்புனா பட்டியல் இனத்தவருக்கான தேசிய ஆணையம். இதோட ஆன்சர். ஓகே, அடுத்ததான் லாஸ்ட் கொஸ்டின், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் இந்திய மகளிர் கால்பந்து லீக் போட்டியானது பின்வரும் எந்த மாநிலத்தில் நடத்தப்பட உள்ளது? ஸோ இந்த இயருக்கு உண்டான மகளிர் கால்பந்து லீக் போட்டி பின்வரும் எந்த மாநிலத்தில் நடத்தப்பட உள்ளது அப்படின்னா ஒடிசாவில் வந்து நடக்க போகுது. ஸோ ஓகே, ஃபைனலாக மார்ச்சுக்கு ஃபஸ்ட் வீக் உண்டான பார்ட் ஒன் வீடியோவாக இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்து முடிச்சோம். ஸோ இதே மாதிரி எக்ஸாம் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்க மறக்காமல் ஷைன்வே மெட்டீரியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All the best.